Cuckoo என்னுடைய முதல் சினிமா. தமிழ் சுதந்திர கொடிங்கிற இரண்டு பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள வர்ற அன்பு, பிரியம், காதலை பேசுகிற படம்.
காரை பார்த்தும் மாரை பார்த்தும் காதல் வர்ற காலத்தில் ஒன்லி ஒன் மனசு. உக்காளி எப்படி அந்த புள்ள மேல லவ் வந்துச்சு உனக்கு?
பணம், நிறம், அழகு, அதிகாரம் அப்படிங்கிற நிறைய அபத்தங்களை முன்வைக்குது இந்த உலகம். அது எல்லாத்தையும் தகர்த்துட்டு வெறும் பிரியத்தையும் எதிர்பார்ப்பு இல்லாத அன்பையும் அக்கறையையும் முன்வைக்கிற ஒரு காதல்.
தமிழ்,
ஹிந்தி, இங்கிலீஷ்னு வச்சுக்க வேண்டியதானே?
மொக்க பேசுமாப்ல. சுதந்திர கொடி.
ஏன் திமுக கொடி அதிமுக கொடின்னு பேர் வச்சுக்க மாட்டீங்களா?
அரசியல் வேணா.
இந்த படத்தில் தமிழாக நடிச்சிருக்கிறது தினேஷ். அட்டகத்திக்கு பிறகு அவன் நடிக்கிற படம். நிச்சயமாக அந்த முதல் படத்துக்கான எந்த சாயலும் எந்த நகலும் இல்லாமல் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் விஷயமா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருந்தான். 2 மாதம் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகளோட பழகி ஒர்க் ஷாப் பண்ணி அவங்களோட இருந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்கான். அவனுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு நம்புகிறேன் நிச்சயமாக.
அட்டகத்தி பண்ணும்போது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்து பர்சனலாக நம்மளை வேற ஒரு லெவலுக்கு நகர்த்தோம்ல. குக்குல வந்து இன்னும் கொஞ்சம் அது அதிகமாச்சு. கண்ணெல்லாம் வலிக்கும், மண்டை வலிக்கும், கோவம் கோவமாக வரும், எல்லாம் வரும். பட் ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்க கூடயே வந்து இந்த 8 மாதம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு பெரிய பாயிண்ட் இல்லை.
நீ எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கவா.
அசிங்கமா இருந்தா விட்டுருவியா?
எவனா உசுர விட்டுருவானா?
அவன் மாளவிகாங்கிற பொண்ணு, அதுதான் சுதந்திர கொடிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கு. வழக்கு எண் படத்துடைய மலையாள வெர்சன் அது. அந்த படத்தை பார்த்துட்டு தான் அந்த பொண்ணை கூப்பிட்டேன். அதுவும் வந்து ஒரு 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 சினிமா ஹீரோயின் அப்படிலாம் கிடையாது. அந்த மனிதர்களோட பழகி அவங்களோட இருந்து நிறைய விஷயங்களை உருவாங்கிக்கிட்டு அப்படி சுதந்திர கொடிங்கிற அந்த கேரக்டராக அது இருக்குது.
Getting into the movie, I had a lot of personal experience changes. I mean, most of the blind people exude so much of confidence that at times I feel, talking them inferior.
கண்ணு இருக்கிற ஆம்பளை எங்கனாலும் இருக்கான், மனசு இருக்கிற ஆம்பளை எல்லா இடத்துலையுமா இருக்கான்.
இந்த படமே ஒரு மியூசிக்கல் ஃபிலிம் தான். குக்குங்கிற டைட்டிலே வந்து ஒரு மியூசிக் தான். ஸோ அதை வந்து நிச்சயமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இது சந்தோஷ்கே இது நிச்சயமாக ஒரு அடுத்த கட்டமான ஒரு ஆல்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி இந்த படம் பார்த்தீங்கன்னா வெளில வரும்போது எல்லாமே thank பண்ணிட்டு போவாங்க அவங்கவுங்க லைஃப்க்கு, படத்துக்கு இல்லை, அவங்கவுங்க லைஃப்க்கே thank பண்ணிட்டு கொஞ்சம் எனக்கு அது நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக படம் பார்க்குறவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொடி வெயிட் பண்ணுது சார். போடும் சார்.